அவருடைய சீடர், தபோவனத்தில் பல வருடங்கள் தொண்டு செஞ்சவர். அடுத்து சுவாமிஜி அவர்கள் தீவிரமான தியான வழி, ரமண வழியில் சென்று தன்னுடைய வாழ்க்கையில் தியானத்திலே கழிக்க விரும்பினார்கள். அமைதியான தியானத்திலே கழிக்க விரும்பினார்கள். அடுத்து சுவாமிஜி அவர்கள் சிறந்த நிர்வாகி. விவேகானந்த கல்லூரியில் அவர்கள் நிர்வாகம் பார்த்த காலம் பொற்காலம். அது இன்றும் பேசப்படுகிறது. அதுக்கு பிறகு அது மாதிரி அதை கொண்டு போக ஆள் இல்லை. இத்தனை பேர் ஒரு சிறந்த நிர்வாகம். அதே மாதிரி பண்ணைக்காட்டில் சுவாமிஜி நிர்வாகம் பார்த்தாங்க. சுவாமிஜி கூட 98ஆம் வருடம் அடியன் ஒரு வருஷம் கூடவே இருந்தேன். அப்ப சொல்லுவார், நீங்க ஒன்றும் வேலையெல்லாம் செய்ய வேண்டாம், ஜெபம் தியானம் பண்ணுங்க, அதுக்கு தான் ஆள் இல்லை அப்படின்னுவாங்க. ஜபம் பண்ணுங்க அப்படின்னா. சுவாமிஜி ரமண வழியில் ரமணருடைய தத்துவங்களை நன்றாக புரிந்து கொண்டு அந்த அனுபவ ரீதியாக அமைதியாக வாழ்ந்தவர். அதை பலரால் புரிந்து கொள்ள முடியாது. ஜீவன் முக்தர் போல வாழ்ந்தவர். நான் சுவாமிஜி கிட்ட பேசும் போதெல்லாம் சொல்லுவார், எனக்கு ஆசை இல்லை, அச்சம் இல்லை, கோபம் இல்லை, நான் எப்போதுமே அமைதியில தான் இருக்கேன். நான் இப்போ வேணாலும் இந்த உடலை விட தயாரா இருக்கிறேன், எப்ப வேணாலும் உடல் தயாரா இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. கடைசியில முதல் நாள் கூட நான் மதுரையில ஆஸ்பத்திரியில போய் பார்க்கும்போது
चक्रराजरदारूढ सर्वायुध परिष्कृता गेय चक्ररदारूढ मन्त्रिणी परिसेविता गिरिचक्ररदारूढ दण्डनादा पुरस्कृता ज्वालामालिनी काक्षिप्तमग्निप्रकारमध्यगा पण्डसैन्यवधोद्युक्त शक्ति विक्रमहर्षिता नित्या पराक्रमाडोप निरीक्षण संस्कृता पण्डपुत्रवधोद्युक्त ब्रह्मोपेन्द्र महेन्द्रादि देव संस्तुत वैभव हरनेत्राग्नि संरक्त काम सञ्जीवनौषधि।